தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ நாங்கள் செய்த சகல பாவங்களையும் தீர்த்து வைப்பாள் அன்னை முத்துமாரி ஆதிபராசக்தி. உலகத்தில் எத்தனை அவதாரங்கள் எடுத்திருக்கலாம். பார்ப்பதற்கு அழகாக லட்சணமாக முப்பத்தி ரெண்டு லட்சணங்களோடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண் ஒருத்தி இருக்கின்றால் அவனை ஆதிபராசக்தி. அவள் தான் இந்த உலகத்திலே கலியுகத்திலே எத்தனை விதமான காட்சி கொடுக்கிறாள். நல்லவை நடக்கும்போது அழகாக இருப்பாள். எங்கே எப்பொழுது தீமைகள் ஏற்படுகிறதோ அப்பொழுதுதான் கையிலே திரிசூலத்தை ஏந்தி கொண்டு காளியாக, நீலியாக, காட்டேரியாக எத்தனை அவதாரங்கள் அன்னை ஆதிபராசக்தி. வாழைவராகி, நித்திய கல்யாணி, பக்தர்களுக்கு கூலி, ஜெயவீரி, கங்காதரி, பரிமளவேணி, திருநேத்திரி, ஆரணி பவனகாரணி, அநாத ரட்சகி, கௌரி பைரவி என்ற நாமங்கள் வாய்ந்தவள். காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, எனது மாமதுரையில் மீனாட்சியாக, இந்த அற்புதமான கொன்னையூரிலே முத்து மாரியம்மனாக காட்சி கொடுத்து கருணை மழை பொழிந்து கொண்டிருக்கிறார். கிராமங்கள்லாம் மந்தையம்மன், மாரியம்மன், எத்தனை தெய்வங்கள். அடேயப்பா அம்மா முத்தாளம்மன் என் தாய், உன்னை போற்றி வணங்கி பிறகு நான் கழகத்தை ஆரம்பிக்கிறேன். நாராயண. ஹலோ ஹலோ இன்னர் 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 வச்சு gain gain. Hello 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 hello. பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடிகளும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மழை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா. அம்மன் செட்டி குறிச்சி மண்ணில் வீற்றிருக்கும் முத்தாளம்மன் வண்டி கருப்பன் சுவாமி சந்நிதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. தூதுவளையடையரைச்சு தொண்டையிலத்தான் நினைச்சு. என்னையா கேட்காம கரெக்டாக
ஆ
என்னமோ வாசிங்க ஏன் பாட்டு நிறுத்துறீங்க?
இல்ல சாமி பாட
அம்மா அம்மன் பாட்டு பாடுனீ, ரைட்டு, விழுந்து வாய்ச்சான்.
அம்மா பாட்டு
சரி,
கடைசிக்கு தூது வேலையில அரைச்சி ராதாச்செல்விக்கு கொடுக்க போறீங்களா தொண்டைக்கு?
ஏய் நீ எங்கே வர மாறாத்தான் ஏமால வந்து ஏற தராது, நீ அங்கே போய் என்னைய மாட்டி விடுற.
ராதாச்சரி தான் சாப்பிடணும்.
மண்ணாசை பெண்ணாசை கொஞ்சம் பொறுமையா கேளியா, என்ன சொல்ல போறேன்னு பொறுமையா கேளியா.
ஆ
மண்ணாசை பொன்னாசை பொன்னாசை கூடிய மூன்று வித ஆசை இல்லாத நாரத பிரம்மச்சாரி நான் போய் காதல் பாட்டு பாடுவேனா? என் தாயாகப்பட்டவளை பாடுவதற்காக இந்த தொண்டையில தூதுவளை இறைச்சாதான் பாடாத தொண்டையில் பாடும்.
ஆ
பழைய ஆளுகளுக்கு தெரியும், பழைய நடிகர்கள் தான் சொல்லுவாங்க அதை பழமொழியாக. அதாவது ஆடாதோட இலையோடு அஞ்சாறு மிளகு சேர்த்து அரைத்து உண்டால் பாடாத தொண்டையும் பாடும். ஆடாதோட இலையோடு அஞ்சாறு மிளகு சேர்த்து அரைத்து உண்டால் ஒரு மண்டலம், பாடாத தொண்டையும் பாடும். மண்டலம் உண்டால் பாடாத தொண்டையும் பாடும். அந்த மாதிரி அரைச்சாச்சுன்னா என் தாயை பத்தி விடி விடி பாடிக்கிட்டே இருப்போம்.
அதுதான் அது.
ராகத்தை காட்டுவோங்க. பிடிங்க வாத்தியார. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாய் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமியே பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீடு மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு குறை உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாழலாமா? ஆதரவாயாரும் இல்லை, ஆசைக்கு எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆதரவாயாரும் இல்லை, ஆசைக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை சூழும் ஜனம் நல்லதில் உன்னை போல இவ்வுலகில் நல்லதொரு தெய்வமில்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேனம்மா அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தை இணையாதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, அம்மா குழந்தை இணையாதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தை இணையாதரி. நீ தாயாக என்னை தாங்கணும், உம் அடி மீது தோலை வைத்து நான் ஏங்கணும். சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறை உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
என் தாய் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாழலாமா? என் சங்கு நாதமாடை மங்களமணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்சியே. என் சங்கு நாதமாடை மங்களமணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்சியே. முத்துமணி பதங்களில் ரத்தின சலங்கை மொழி மொத்தமாக உன்னழகை சொல்லிவிட ஏது மொழி. உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா அம்மா தில்லை காளி, இந்த உலகாலும் திரிசூலினி.
அம்மா தில்லை காளி, நீதான் உலகாளும் திரிசூலினி.
சிட்டிக்குறிச்சி முத்தாளம்மா இந்த ஊராளும் திரிசூலினி. சிவனால நீ தோற்ற கதையும் பொய்யே, அவனாட்டத்தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாய தில்லை காளியே, எல்லை காளியே, எங்கள் முத்தாளம்மனே.
எங்களுக்கு குறை உண்டு, அதனை நான் அழுது
சபா சபா. நன்றி நன்றி நன்றிங்கம்மா. அம்மா அருமை தாய்மார்கள் தான் கைதட்டுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பக்தியினுடைய. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்னே. அன்பு அண்ணார் பாராட்டக்கூடிய நாரதரை பாராட்டக்கூடிய வகையிலே அம்மன் செட்டிக்குறிச்சியைச் சேர்ந்த அன்பு அண்ணார் பா கருப்பையா அவருடைய சார்பாக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தது மட்டுமல்லாமல் பக்தியோடு பயபக்தியோடு, எந்த பயபக்தின்னு கேட்டக்கூடாது, அந்த பையதாயா அவன் தான் நம்ம கருப்பேன் வஞ்சினி கருப்பு இருக்கிறா இல்லையா, அந்த கற்பனை பற்றி பாட வேண்டும் என்று அன்பு கட்டளையோடு அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள்.
எந்த பையன்?
சாமி பாடலை விரும்பி கேட்டு இதோ கற்பனுடைய பாடல். இதோ உங்களுக்கு என்ன பாட்டு கேட்டாலும் பாடிக்கிட்டே இருப்போம். அதனால என்ன இருக்குது, அதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம்.
அது நீங்க அதுதானே உங்க பேர் அதே வச்சிருக்கிறது கீதம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். எப்படி
இரு.
ஆ
எப்பா நீ என்ன பாட போறா?
அது மட்டும் இல்லை, அட இருங்க
வாணா, இப்போ சொல்லுங்க.
ஏய் பேசியா,
பேச. அது மட்டும் இல்லாமல் இங்கு நாரதா நடிக்கும் மணி பாலமுருகன் சார்பாக இங்கு
இவன் ஆ
மறு
மைத்தனர் கீதப்பிரியன் அவர்களுக்கு நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கின்றார்கள்.
ம்
அத்துடன் அது வேற இது நான் சொல்ல விரும்பலை.
சரி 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 சரி,
அதை வஞ்சினி கற்பனை காப்பாற்றுவார்.
எங்கடா காசை காணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது இருபச்சா கொடுப்பல்ல,
என்னமோ சொல்ல வர்றாரு.
காசு பாக்கெட்ல இருக்கு.
காலைல கொடுத்துருவேன்.
கத்த கத்த காலையிலையா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்.
அந்த அது என்ன சாமி ஐயப்பா, அந்த சரணம் ஐயப்பா பாட்டு,
கடன் சொல்றியா?
ஆமாம்.
அந்த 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 இது
ஆ சரி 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 மாப்பிள்ள பாடு.
அதே.